ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு அச்சசல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பற்றின ஒரு அழகான டாலர் செயின்ஸ். ஸோ இந்த டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்ஸ். இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லேயும் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்தலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் இந்த டாலர் செயின்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. இந்த வீடியோ நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். நான் வந்து இன்றைக்கி வீடியோவில் காம்போ வந்து காமிக்கல. ஃபுல்லாக வந்து நான் இண்டிவிஜுவல் டாலர் செயின்ஸ் மட்டும் தான் நான் காமிக்கிறேன். உங்களுக்கு காம்போ வேணுன்னா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் அது வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வராது. நான் ஃப்ரீ ஷிப்பிங் போட்டுற கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது அழகான கஜலட்சுமி அம்மன் டாலர் தான் பார்க்க பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து உருவம் ரொம்ப தெளிவாக அழகாக கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் வருது. ஸோ அந்த ஃபினிஷிங் எல்லாமே நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் சைட் கூட உங்களுக்கு க்ளோஸ் செட்டிங்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் செயின் வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், செயின் வந்து மைக்ரோ கொடுக்காம நான் ஃபோமிங் செயின் இதில் கொடுத்துருக்கேன். ரேட் வந்து இது six ninety nine rupees I think so. இந்த செயினோட rate six ninety nine rate வரும். ஸோ அந்த செயின் தான் இதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். சிக்ஸ் நைன்டி நைன் அது செவன் நைன்டி நைன் தெரியல, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் டாலர் வந்து அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். டாலர் செயினோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three thousand three double nine வரும் டாலரோட டாலரோட ரேட் மட்டும். ஸோ இதோட ரேட் வந்து one three double nine one three double nine plus six double nine, இது சேர்த்து உங்களுக்கு டூ தௌசண்ட் வருது. நம்ம கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா one seven double nine rupees, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா plus shipping charge. One seven double nine plus shipping. So best best ஆஃபரில் வருது. கிட்டத்தட்ட ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ் கிட்ட உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆகுது. Thousand seven ninety nine plus shipping. ஏன்னா அந்த செயின் வந்து உங்களுக்கு வந்து ஃபோமிங் செயின். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த ரேட் வரும். நார்மல் செயினாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு இன்னும் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மியாகவே வரும். One seven double nine plus shipping charge. More than five hundred stones உங்களுக்கு வருது. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு டாலர் மட்டும் செப்பரேட்டாக வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டாலர் மட்டும் நான் அதுக்குமே ரேட் சொல்லியிருப்பேன். நீங்கள் டாலர் கூட தனியாக வாங்கிக்கலாம். நல்ல பெரிய சைஸு, அழகாக இருக்கும். கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். Two hundred and one two double one stones இதில் இருக்குது. சாரி, ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை, டூ டபுள் ஒன் ஸ்டோன்ஸ்.
ஃபைவ் ஹண்ட்ரட்ன்றது நல்ல பெரிய சைஸில் வர்றது, நான் மாற்றி சொல்லிட்டேன். ஸோ இது செப்பரேட்டாக வேணுன்னா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். செயின் செப்பரேட்டாக உங்களுக்கு seven fifty seven ninety nine அந்த ரேஞ்சுக்கு வரும். ஆர் சிக்ஸ் நைன்ட்டி நைன் ரெண்டு டைப் போட்டிருப்போம். நீங்கள் அதை பார்த்துட்டு செக் பண்ணி ஆர்டர் கூட ப்ளேஸ் பண்ணிக்கலாம், செயின் செப்பரேட்டாக வேணும் அப்படின்னா. நேற்று வந்து நம்ம லைவில் நிறைய போஸ்ட் பண்ணும்போது நிறைய பேர் வந்து கிளியராக இல்லை அப்படின்னு சொன்னதுனால திரும்ப நான் அந்த ஒரு சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ அதில் கிளியராக தெரியல அப்படின்றவங்க இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமரைப்பூ டாலரில் உங்களுக்கு மைக்ரோபிளேட்டட் செயின் வித் இதில் இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸில் வருது. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு டாலர் செயின், இன்ச்சஸ் வந்து தேர்ட்டி டூ இன்ச்சஸ். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Eight ninety nine plus shipping. Thirty two இன்ச்சஸில் we chain வருது இதில். Eight double nine plus shipping charge. Eight double nine plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஸோ வேர் பண்ணால் நல்லா லென்த்தியாக இருக்கும். லைவ்லேயுமே இந்த கலெக்ஷன் போட்டிருப்பேன், ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. லைவில் வந்து நிறையா கிளியராக இல்லை அப்படின்னு நிறைய பேர் எனக்கு பர்சனல் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, அதனால் நான் திரும்ப போடுறேன். அண்ட் இந்த செயின் பாக்ஸ் செயினில் உங்களுக்கு டாலர் செயின்ஸ் இந்த மாதிரி ஓம் டாலர் செயின் வருது. இதோட ரேட் வந்து நார்மலி செயின் வந்து உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி ருபீஸு, டாலர் செயினோட செவன் டபுள் நைன் வருது. Seven double nine plus shipping charge, ஏழு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். அடுத்து வந்து பார்க்க போகிறது சங்கு டாலர் செயின். சங்கு டாலர் செயின்ஸ் கூட நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சேம் காஸ்ட் தான் உங்களுக்கு செவன் நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். ஸோ இதுவுமே அப்படியே வந்து உங்களுக்கு ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும். நேற்று லைவில் காமிச்சனான்னு எனக்கு தெரியல, பட் எனிவே இது restocking. Thirty two inches thirty two இன்ச்சஸில் வருது. Seven ninety nine rupees plus shipping charge, seven double nine plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Seven double nine plus shipping charge. சூப்பராக இருக்குது, கோல்டு மாதிரி வரும் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் செயினில் உங்களுக்கு இந்த டைப் டாலர் செயின்ஸு. ஸோ இதில் பீகாக் வித் ஃபெதரோட மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் வருது. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. செயின்மே உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ். ஸோ நிறைய பேர் தேர்ட்டி டூ இன்ச்சஸ் கேட்கறதுனால நான் மோஸ்ட்டாக அதை ப்ரிஃபர் பண்ணுறேன். One two double nine plus shipping, sorry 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 one one five zero plus shipping charge, ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் நான் எல்லாமே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஷோ பண்ணிடுறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான டாலர் செயின்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா அன்னம் வர மாதிரி அன்னம் அண்ட் வந்து உங்களுக்கு ஃபோமிங்கில் செயின். ஸோ அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக red and white colour stones ஒர்க்கில் அண்ட் செயின் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி முறுக்கல் செயின் கொடுத்துருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு ஃபோமிங்கில் வருது. செயினோட இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட வரும். டாலர் வித் செயினோட, சாரி தேர்ட்டி கிடையாது, டுவெண்ட்டி எயிட் வரும் இன்க்ளூடிங் டாலரோட. நான் இருபத்தெட்டு இன்ச்சஸ். செயின் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த ரேஞ்சுக்கு வரும். செயினோட ரேட் மட்டும் எட்நூற்றம்பது ரூபா நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். செயின் வித் டாலரோட. ஸோ டாலர் வந்து உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி நைன், செயின் வந்து உங்களுக்கு eight fifty rupees, sorry eight fifty plus ஒரு சிக்ஸ் நைன்ட்டி One five double nine வருது. ஸோ இது வந்து நம்ம ஒன் த்ரீ டபுள் நைன் கொடுக்கலாம். One three double nine. Normal chain போட்டிங்கன்னா உங்களுக்கு கம்மியாக வரும். ஃபோமிங் செயின்றதுனால ஒன் த்ரீ டபுள் நைன் வரும். ஸோ இது ஏன் போட்டிருக்கோம், அப்படியே ரியல் கோல்டு. உங்களுக்கு மைக்ரோவும் அந்த கோல்டு லுக் வரும். ஸோ இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டிசைன்ஸ். அண்ட் then அடுத்து ஒரு சில ஷார்ட் செயின்ஸ் எல்லாம் இருக்குது. அதுவுமே இது காமிச்சிருப்பேன். சிவலிங்கம் வர மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரேட் வந்து five eighty plus shipping. Sorry, அந்த கால்குலேட்டர் பிரகாரமே எனக்கு வருது five eighty rupees plus shipping charge. ஐநூற்றி எண்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. சூப்பராக இருக்குது பாருங்கள். கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். அண்ட் ஷார்ட் செயின்ஸில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஓம் டாலர் நான் மார்னிங் ஷார்ட்டில் கூட போஸ்ட் பண்ணியிருப்பேன். செவன் நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். Seven ninety nine rupees plus shipping charge. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். Seven double nine plus shipping charge. And then next நம்ம பார்க்க போகிறது இது வந்து உங்களுக்கு பத்து பிடி செயின். இதில் வந்து மைக்ரோ பிளேட்டட் செயின் தான் கொடுத்துருக்கோம். இதில் பீகாக், ரெண்டு பக்கம் பீகாக் வர மாதிரி, செயினில் ஹார்ட் பால் செயின் வர மாதிரி முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸில் உங்களுக்கு வரும். ரேட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா plus shipping. One three five zero plus shipping charge. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஸ்டோன் ஒர்க் நல்லா ஹெவியாக இருக்குது, நல்லா பெரிய சைஸில் வருது. One three five zero plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு சில designs, so rib peacock with peacock with ஃபெதரோட ரெண்டு கலரில் ரெண்டு colour combinations available. Seven ninety nine rupees plus shipping charge each price. ஒன்று ஒன்று ப்ரைஸு காம்போவாக கிடையாது, சிங்கிள் பீசஸோட rate seven ninety nine rupees plus shipping. இதில் வந்து multi colour and red and white colours combinations available. So Gopi chains வருது, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அண்ட் then இதிலே வந்து உங்களுக்கு red and white colour combinations கூட அவைலபிள். செவன் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வரும். சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது பாருங்கள். கோபி செயினில் வருது. Seven ninety nine plus shipping charge. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு ஷார்ட் செயின், இந்த சங்கு டாலரில் நிறைய பேர் சங்கு டாலர் லாங் கேட்டிருப்பீங்க. ஐம்பொனில் இதுவுமே அவைலபிள் இருக்குது. Five ninety rupees plus shipping charge. ஐநூற்றொண்ணூறுரூவா plus shipping. Five nine zero plus shipping. ஏன்னா உங்களுக்கு இந்த டாலர் மட்டுமே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வருது. டாலர் வித் செயினோட உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டிக்கு வருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோமிங்கில் இன்னொரு சில டாலர் செயின்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர் வருது. இதில் உங்களுக்கு செயின் வந்து ஃபோமிங் செயின் வருது. ஸோ செயினோட ரேட் வந்து உங்களுக்கு eight fifty rupees chain. And dollar வந்து உங்களுக்கு அரௌண்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஸோ எயிட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஒரு five hundred, thousand three fifty rupees plus shipping charge. ஆயிரத்தி முந்நூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இன்றைக்கி நம்ம காம்போவில் வந்து கொடுத்துடலாம். One one double nine plus shipping.
ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா டிஸ்கவுண்ட்ஸ் வருது சேர்த்து எடுக்கும்போது. One one double nine plus shipping charge. மைக்ரோவில் இல்லை, உங்களுக்கு ஃபோமிங் செயினில் வருது. ஸோ எக்ஸாக்ட் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். மைக்ரோலையும் உங்களுக்கு இருக்கும், பட் அந்த கட் வந்து இருக்காது, கட் டிசைன்ஸ் இருக்காது. இதில் கட் வந்து உங்களுக்கு வரும். அடுத்து வந்து இந்த லோட்டஸ் பேட்டர்ன் டாலர் செயின்ஸு. இதில் வந்து உங்களுக்கு lotus pattern chain plus lotus பேட்டர்னில் பெண்டன்ட். ரேட் வந்து உங்களுக்கு seven ninety nine rupees plus shipping charge. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். நம்ம முன்னாடி ஷார்ட்டில் போட்டது thirty two inches. Seven ninety nine rupees plus shipping charge. So இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டாச்சு, பட் எகெயின் நிறைய பேர் கேட்டதுனால நான் திரும்ப போஸ்ட் பண்ணியிருக்கேன். லோட்டஸ் பேட்டர்ன் செயினில் உங்களுக்கு பீகாக் வர மாதிரி ரெட் அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் நல்ல long type chain eight nine eight fifty rupees plus shipping charge. எட்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எயிட் ஃபைவ் ஜீரோ ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோமிங் செயின்லேயே வந்து ஸ்வான் டைப் வர மாதிரி சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். Five fifty rupees plus shipping charge, ஐநூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சூப்பரான டாலர் செயின்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொனில் டாலர் மேங்கோ டிசைன்ஸ். நிறைய பேர் இந்த டிசைன் கேட்டிருந்தீங்க. ஸோ இதுவுமே இப்போ அவைலபிள் இருக்குது. செயின் வந்து செயினோட சேர்த்து செயின் டாலர் சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். Eight ninety nine plus shipping. Sorry sorry twenty four இன்ச்சஸாக இது? ஆமாம், எயிட் நைன்ட்டி நைன் தாங்க. Eight ninety nine plus shipping charge. எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா. இது வந்து மைக்ரோ பிளேட்டரில் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then அடுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி செயினை. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு full white colour stones, chain வந்து நெட் செயினில் கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது செயின் மட்டுமே உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி நைன் கொடுத்துருப்போம். டாலரோட சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி நைனுக்கு வரும். சாரி, ஃபைவ் நைன்ட்டி நைன் கிடையாது, ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொடுத்துருப்பேன். Five fifty rupees plus shipping charge. ஐநூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அண்ட் then next நம்ம பார்க்க போகிறது இந்த மாடல் செயின். இதில் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். டாலர் பீகாக் உருவத்தோட twenty four inches chain. Rate வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது செயின் மட்டும் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸு, டாலர் ஒரு two hundred six fifty rupees வரும். அறுநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Six five zero plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான டாலர். இது வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். One one five zero plus shipping, ribbon type dollar chains. So டாலரில் உங்களுக்கு red with white colour stones கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது.
சூப்பராக இருக்குது கூட. செயின் வந்து உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். One one double nine plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.